இருந்தாலும் மராத்திகள் வந்து தமிழனுக்கு ஈக்குவலாக ஓட முடியாமல் பின்னாடியே ஓடிடுது. ஆனால் இதெல்லாம் தாண்டி குஜராத்தி இவங்க எல்லாத்தையும் முட்டாளாக்கிட்டு மொத்தமாக அடிச்சுட்டு வைர வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டில் மொத்தம் ஆயிரக்கணக்கான கோடி அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துருப்பான் சாப்பிட்டு சாப்பிட்டு.
அவங்களுக்கு வந்து கேபிட்டல் வந்து மும்பை தான். ம். ம்.
இவங்க தான் அடிச்சுக்கிட்டு சாவாங்க, தமிழனும் மராத்தியும்.
ம்.
இருந்தாலும் தமிழை வந்து இங்கேருந்து முன்னேறி இருக்காங்க. சாப்பாட்டுக்கு வெளியெல்லாம் போனாங்க திருநெல்வேலி இருந்து அங்கே போய் இன்றைக்கி ஒரு நல்ல நிலையில் இருக்கான் அப்படின்றத தாண்டி அப்படியே ஓடிட்டுருக்கு.
ம்.
இப்போ வந்து அதே குஜராத்திகள் மீண்டும் தாராவியை ஆட்டையை போட்டாங்க.
ம்.
இப்போ அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. தாராவியை வேறு ரூபத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பல முயற்சிகள் 40-50 வருஷமாக நடந்துச்சு, எதுவுமே நடக்க முடியல.
ம்.
1000 கோடி திட்டம் 1996 போட்டிருக்காங்க. 5000 கோடி வரைக்கும் பட்ஜெட் போட்டு அந்த அரசு மாற்றணும்னு நினச்சி எவனும் காலி பண்ண மாட்டேன்ட்டான். அதை பேஸ் பண்ணி தான் ரஞ்சித் படம் எடுத்தது.
ஆமாம், காலா.